என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய இந்த இரண்டு வார்த்தை தினமும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நீ சொல்லிவிட்டு உறங்கச் செல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை இந்த வார்த்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, தினமும் எந்த விஷயங்களை எல்லாமோ நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று உனக்கான ஆறுதலை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கும். அப்படி உனக்கான ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு விஷயத்தை தான் இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதுமா? அதற்காக நாம் எடுக்கின்ற முயற்சிகளும் சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பது நம்முடைய கவனத்தில் முழுமையாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறதா என்பதில் உனக்கு தெளிவு வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளை நீ இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக சொல்லிவிட்டாயானால் என் பிள்ளையே, அது உனக்குள்ளேயே பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல நல்ல திருப்பங்களையும் உனக்குள் கொண்டு வரும். என்ன வேண்டும் என்று என் பிள்ளை வேண்டி நின்றாலும் அந்த விஷயத்தை என் குழந்தையின் கைகளில் அப்படியே கொண்டு வந்து ஒப்படைத்து விடும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை சோதனைகளுக்கும் சர்வ நிச்சயமான நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்வது உண்மை என்றால் இனி நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்ல வழிக்கு அழைத்து வரும் அல்லவா? எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த நிலையிலாவது நாம் நினைத்ததை சாதிக்க மாட்டோமா? எந்த நிலையிலாவது நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைந்து விட மாட்டோமா என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் மனதில் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் போராட்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதனாலோ என்னவோ நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நமக்கு சட்டென்று நடந்து விடுவதில்லை. நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எதுவுமே சட்டென்று நமக்கு கிடைத்து விடுவதில்லை. எண்ணற்ற சந்தேகங்களும் எண்ணற்ற குழப்பங்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையில் தாம் ஆசைப்பட்டதை எதையுமே நடத்த முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டுதான் நிற்கிறாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக மாறிவிட வேண்டும். எப்பொழுதும் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்துவிட வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற திருப்பங்கள் நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று என் பிள்ளை எதிர்பார்த்து நின்றிருந்தாயல்லவா? அந்த திருப்பத்தை நீ இன்றிலிருந்தே உன் வாழ்க்கையில் பெறத் தொடங்கு. இன்றிலிருந்தே இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. உன்னோடு உனக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்திட நான் என்றுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதுமே. என் பிள்ளையே, கஷ்டங்களை தொடர்ச்சியாக பார்த்திட்ட உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷங்களை நீ தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும். மனநிறைவான விஷயங்களை இனி நீ நிச்சயமாக தொடர்ச்சியாக கண்டுகொள்ள வேண்டும். உன்னை வேண்டும் என்று சொன்னவர்களும் சரி, வேண்டாம் என்று சொன்னவர்களும் சரி, அவர் அவர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ தேடிய விஷயங்கள் எத்தனையோ அத்தனையும் உன்னை வந்து சேரப்போகிறது என்கின்ற தருணத்தை நீ நினைவில் கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாமோ இந்த வாழ்க்கை உன்னை ஆளாக்கி இருந்தது. எப்பேற்பட்ட துன்பங்களிலிருந்தெல்லாமோ உன்னால் மீண்டு வரவே முடியாது என்கின்ற நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்திருந்தது. அப்படி இருந்துமே என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டியும் நீ இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தாயல்லவா? இதையெல்லாம் தாண்டியும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ நம்பினாயல்லவா? அது போதும். இனி யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. இனி யாராலும் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. நம்பிக்கையோடு நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்குரியதை நீ நல்லபடியாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள். எப்பொழுதுமே அது ஒன்றே உனக்கான எதிர்காலத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் எல்லா விஷயங்களிலும் சரியாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது.
உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை உனக்கு அறிவுரையாக சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லா விஷயங்களிலும் சரியாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னுடைய மனசாட்சி சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. உன் மனசாட்சி உன்னிடத்தில் என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நீ எப்பொழுதும் உனக்கு உண்மையாக இரு. அது போதும். இவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். தானாகவே உன்னிடம் என்ன சொன்னாலும் அது எடுபடாது. நாம் தேவையில்லாமல் நம் நேரத்தை தான் வீணடித்து கொண்டிருக்கிறோம் என்பதனை புரிந்து அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் மாற்றங்களை எல்லாம் நாம் உணர வேண்டும். இவர்களுக்கு எப்பொழுதுமே நாம் அடிபணிந்தோ இவர்களின் வார்த்தைகளை கேட்டோ இருக்கக்கூடாது. உனக்கு எது சரி எது தவறு என்று நிச்சயமாக தெரியும். ஒன்றுமறியாத சிறு பிள்ளை அல்ல. அதனால் என்ன நடந்தாலுமே அதை சரியாக பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். உன்னை தேடி நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளும் நீ எதையெல்லாமோ இழந்து இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்றும் கூட நினைத்திருக்கின்றாய். ஆனால் இரவு நேரம் என்பது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் நீ எண்ணுகின்ற விஷயங்கள் எல்லாம் சட்டென்று ஒரு தெளிவை கொடுக்கும். அந்த தெளிவு ஒருவேளை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக துன்பங்களை கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கிறது. அப்பேற்பட்ட நல்ல சூழ்நிலைகள் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை நான் தருகிறேன் என்றால் நிச்சயமாக எப்படியாவது என் குழந்தையை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அப்படியானால் நான் சொல்கின்ற விஷயங்களை என்னவென்று செவி கொடுத்து கேட்டு அதை நீ சற்று உன் வாழ்க்கையில் செய்து பார்க்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் அப்படியே விட்டு விடாமல் உனக்கு வருகின்ற நன்மைகளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த கட்டத்தில் எதை தொலைத்தோம், எந்த நேரத்தில் எதை விட்டு விலகினோம் என்பதில் எப்பொழுதுமே உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலையில் அழைத்து செல்லக்கூடிய தருணம் உனக்கு வந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, அந்த 2 வார்த்தை என்ன தெரியுமா? என் குழந்தையே, தினமும் இரவு நேரங்களில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிட்டு தேவையான 2 விஷயங்களை நீ சிந்திக்க வேண்டும். அந்த 2 விஷயங்கள் என்ன தெரியுமா? இந்த நாள் முழுவதும் நமக்கு நடந்திட்ட விஷயங்களில் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நன்றி என்கின்ற வார்த்தையை உன் மனதிற்குள் நீ சொல்லிவிடு. அதுபோல என் பிள்ளையை, யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்தார்களோ, என் பிள்ளையே, அவர்களிடமிருந்து உனக்கான மன்னிப்பை நீ கொடுத்துவிடு. ஏனென்றால் தூக்கி சுமக்கும் பொழுது என் பிள்ளையே, அதுவெல்லாம் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்திக் கொண்டே இருக்கும். நன்றியும் மன்னிப்பும் எப்பொழுதுமே தனக்குள் கொண்டவனுக்கு வாழ்க்கையில் ஒருபொழுதும் சோதனைகள் இருக்காது. உண்மையான அன்பு கொண்டவர்கள் எப்பொழுதுமே இதை வைத்துத்தான் இந்த வாழ்க்கையில் அந்த அன்பை தன்னுடையதாக நிலை பெற்றிருக்கச் செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் அம்மா இருப்பதை நீ உணர்ந்தாயானால் இரவு நேரத்தில் யாரிடமாவது உனக்கு மன்னிப்பு கேட்க வேண்டுமா, அதை உன் மனதார கேட்டுவிடு. அதுபோல யாராவது உனக்கு தவறுகளை செய்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் நீ மன்னித்து விடு. மன்னிக்க கூடிய குற்றம் என்றால் மட்டும்தான், அதற்காக அம்மா சொல்கிறாள் என்று எல்லாவற்றையும் மன்னித்து விடக்கூடாது. சில குற்றங்கள், சில துரோகங்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் மன்னிப்பு கொடுக்க முடியாததாகவும் இருக்கிறது. அதையும் நீ தெரிந்து கொள் என் பிள்ளையே. அப்படியானால் இந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ தினமும் செய்து பார். நன்றியையும் மன்னிப்பையும் மனதார நீ கேட்டுக்கொண்டே தினமும் இரவு உறங்கச் சென்றாயானால் வராத உறக்கமும் உன் கதவை தட்டி உன்னை உறங்கச் சொல்லும். வராத உறக்கமும் இரவில் உனக்கு நல்லதொரு அமைதியை கொடுத்து விடும். எந்த நேரமும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகளை நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டிய சூழ்நிலைகளும் உனக்கு வந்துவிட்டது.
உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த நல்ல மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு இருப்பதும் அம்மா எதற்காக உன்னை தேடி வருகிறாள் என்பதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியுமே இதனை சார்ந்துதான் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற தருணங்களை எல்லாம் நீ உணர்ந்து உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள். எப்பொழுதுமே நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். அந்த தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிரு. நான் கொடுப்பது அத்தனையுமே உன்னை நிச்சயமாக நல்ல மாற்றங்களுக்கு உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வருவதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இனிமேல் தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்து பார். உன்னுடைய மனது அறிய முடியாத பல விஷயங்களை நிச்சயமாக அறிந்து கொள்ளும். ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளையே இது உன்னுடையது என்பதனை உணர்ந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு நல்லபடியாக இருக்க பழகு. எல்லா விஷயங்களுக்கும் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி மட்டுமே இனி உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். யார் நினைத்தாலும் இந்த வெற்றியை இனி உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது. ஒரு மன அமைதிதான் ஒருவருக்கு வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் பெற்று கொடுக்கும். அப்பேற்பட்ட மன அமைதி என்றும் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ நிலைநிறுத்து. அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு உனக்கு துணையாக இந்த வராகி நிற்பாள் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். வருகின்ற சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இனி உனக்கு சாதகமாக மாறுவதை நீ கண்கூடாக காணப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உன்னோடு எப்பொழுதும் நிறைந்திருக்கும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு சந்தோஷமும் உன்னையே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையினுடைய அன்பினை என்றுமே நான் என்னுடையதாக்கியது போல நீயும் இந்த தாயின் அன்பை என்றுமே உன்னுடையதாக வைத்திரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.